ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். என்ன ஸ்டோரின்னா, ஒரு கடவுள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஸ்டார்ட் பண்ணார். அந்த குரூப்புக்கு என்ன பேரிட்டாருன்னா, உலகம்னு ஹெட்டிங் போட்டார். உலகம்னு ஹெட்டிங் போட்டார். அந்த உலகத்தில் என்னெல்லாம் படைச்சாருன்னா, விலங்குகள், பறவைகள், சூரியன், கடல், ஆறு, மலை, ஊர்வன, பறப்பன எல்லாத்தையும் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்டார். அப்புறம் இறுதியாக என்ன பண்ணார்னா, மனுஷங்களே அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டார். மனிதர்களை அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டது அவருக்கு பெருத்த சந்தோஷம். இனி அந்த குரூப்பில் நம்ம தேவையில்லை, அவங்களே அந்த குரூப்பை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் வந்து வெளியே போயிட்டார் குரூப்பை விட்டு. அப்போ கொஞ்ச நாள் வந்து மனுஷன் சந்தோஷமாக தான் இருந்தான். அதுக்கப்புறமும் சுயநலத்திற்காகவும் சுய தேவைக்காகவும் என்ன பண்ணான், கடல், ஆறு, குளம், ஏரி, மலை, அப்புறம் மரங்கள் எல்லாத்தையும் அழித்து என்ன பண்ணான், அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃபேக்ட்ரி எல்லாத்தையும் கட்ட ஆரம்பித்தான். அப்புறம் அதில் இருந்த மழை என்ன பண்ணுச்சு, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது வெளியே போயிட்டாங்க, இதில் நானும் இனி இந்த குரூப்பில் இருக்க மாட்டேன்னு மழை என்ன பண்ணுச்சு, வெளியே போயிடுச்சு. இதுக்கு சூரியன் மட்டும் என்ன பண்ணுது, வெளியேயும் போக முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாட்டு மனிதர்களை கொன்று அழிச்சிட்டே இந்த உலகத்தில் வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்குது. அது நம்ம என்ன பண்ணணும், மரங்கள், இயற்கை வளங்களை நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். அழிச்சா மனிதர்களை தான் அது கொல்லும். அதனால மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கையை பாதுகாப்போம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.